அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் ஜாமியா நாசருசுன்னா அரபிக் கல்லூரி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னை புழலில் சிறப்பாக துவங்கப்பட்டது. அல்லாஹுடைய கிருபையினால் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. எட்டு ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராள மாணவர்கள் மார்க்க கல்வியும் உலக கல்வியும் கற்று வருகிறார்கள். தற்போது புழலில் இடம் பற்றாக்குறை காரணத்தினால் எடப்பாளையம், திருவள்ளூர் மாவட்டம் எடப்பாளையத்தில் எட்டாயிரம் நிலத்தில் எட்டாயிரம் சதுரடி நிலத்தில் அழகான முறையில் பள்ளிவாசல், மதரசா மற்றும் மாணவர்களுடைய அனைத்து விதமான வசதிகளும் செய்யப்பட்டு வருகிறது. நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த இடம் பள்ளிவாசல். இதனுடைய கீழ்த்தளத்தில் மாணவர்களுக்கு கிளாஸ் ரூமும், முதல் தளத்தில் பள்ளிவாசலும், இரண்டாவது தளத்தில் மாணவர்களுடைய தங்கக்கூடிய வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த இறையில்ல பணிக்காக வேண்டி நீங்கள் தாராளமாக உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நமது எல்லா விதமான சதக்காக்களையும் நன்கொடைகளையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. இந்த பள்ளிவாசலுடைய பணிக்காக வேண்டி உங்களால் இயன்ற உதவி பொருளாதாரமாகவோ பொருளாகவோ அல்லது செங்கல், மணல், சிமெண்ட் எதுவாக இருந்தாலும் இறையில்ல பணிக்காக வேண்டி நம்மால் இயன்ற சின்ன ஒரு உதவி செய்தால் அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் அவனது சுவனத்தில் நமக்காக வேண்டிய ஒரு இல்லத்தை கற்றுத் தருகிறான் என்று முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அந்த அடிப்படையில் பள்ளிவாசல் மற்றும் மார்க்க கல்வி கூடத்திற்காக வேண்டி நம்மால் இயன்ற உதவியை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் நிற்பது ஜாமியா நாசர் சுன்னாவினுடைய திருமுற்றத்தில் நிற்கிறோம். சென்னை செங்குன்றம் செங்குன்றத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எடப்பாளையம் என்ற ஊரில் நமது மதரசா கட்டப்பட்டு வருகிறது. தற்போது பள்ளிவாசலுடைய செயல்பாடை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மூன்று தளமாக கட்டப்படுகிறது. சுமார் பதினையாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழ்த்தளம், முதல் தளம் ஐயாயிரம், அதே போன்று இரண்டாவது தளம் ஐயாயிரம் சதுரடியாக உள்ளது. கீழ்த்தளத்தில் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய அளவில் இந்த மதரசா கட்டப்பட்டு வருகிறது. கீழ்த்தளத்தில் மாணவர்களுக்கான வசதிகளும் கம்ப்யூட்டர், அதே போன்று ஆஃபீஸ் ரூம், அதே போன்று லைப்ரரி அமைக்கப்பட உள்ளது. முதல் தளத்தில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு தொழுவதற்கு வசதியாக பள்ளிவாசலும், அதற்கு மேல் தளத்தில் மாணவர்களுக்கு தங்குமிடமாக நாம் இங்கு கட்ட கட்டி வருகின்றோம். அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தத்தை நாடி தங்களால் இயன்ற உதவிகளை நமது மதரசாவுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
இதுதான் கீழ்த்தளம். கீழ்த்தளத்தில் மாணவர்களுக்கு தேவையான வகுப்பறைகள் மொத்தம் ஒன்பது வகுப்பறைகள், ஆஃபீஸ் ரூம் கட்டப்படுகிறது. அதனுடைய பணிகள் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்துள்ளார்கள். அந்த உதவியின் மூலமாக நாம் இந்த சீரான பணியை மேற்கொண்டு வருகிறோம். இன்னும் ஏராளமான உதவிகள் தேவைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி தாங்கள் உங்களுடைய நியத்தை வைத்து நமது இறையில்ல பணிக்காக வேண்டி உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நமது எல்லா விதமான நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றி அருள் புரிவானாக. நாம் எந்த ஒரு நல்ல விஷயத்தை மனதில் கருதி இந்த இறையில்ல பணிக்காக வேண்டி நமது சதக்காக்களை வழங்கினால் இன்ஷா அல்லாஹ் விரைவில் அல்லாஹு தஆலா நமது நாட்டங்களை நிறைவேற்றி தருவான் என்பதில் சந்தேகம் கிடையாது. கியாமத் நாள் வரைக்கும் நற்கூலி கிடைக்கின்ற நல்ல ஒரு சதகத்தின் ஜாரியாவாக இது இருக்கிறது. இந்த பள்ளிவாசலில் யாரெல்லாம் வந்து தொழுகை நடத்துகிறார்களோ அந்த தொழக்கூடிய அத்துணை கூலிகளையும் அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குகிறான். இந்த பள்ளிவாசல், இந்த மதரசாவில் இந்த மாணவன் வந்து மார்க்க கல்வியை கற்று அவன் செய்யக்கூடிய அமல்களையும் அமல்களுக்கும் அதே போன்று அவன் யாருக்கெல்லாம் இந்த
ஆ.
அல்ஹம்துலில்லாஹ் நாம் கீழ்த்தளத்தை பார்த்தோம். கீழ்த்தளத்தில் மாணவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நாம் கீழ்த்தளத்தை பார்த்தோம். கீழ்த்தளத்தில் மாணவர்களுக்கான வகுப்பறைகள், கிளாஸ் ரூமை பார்த்தோம். இப்போது நிற்பது முதல் தளத்தில். இந்த இடம் என்பது பள்ளிவாசலுக்காக வேண்டி மாணவர்கள் மற்றும் ஜமாத்தார்களுக்கு தொழுகைக்கு வசதிக்காக வேண்டி பள்ளிவாசலாக உருவாக்கப்படுகிறது. இந்த இடத்தில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு தொழுவதற்கு தேவையான வசதிகள் இங்கு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை. ஏராளமான நபர்கள் இதற்கு முன்னாடி உதவி செய்துள்ளார்கள். இன்னும் மூன்று கோடி ரூபாய் செலவு தேவைப்படுகிறது. அந்த தேவைக்காக வேண்டி உங்களது நன்கொடைகளை, ஹதியாக்களை வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இது இது பேசுவோம். அந்த தங்கு இது இரண்டாவது தளம். இந்த இடத்தில் தான் மாணவர்களுக்கு தங்கக்கூடிய வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே வேலை ஸ்டார்ட் பண்ணல, கம்பி மட்டும் இங்கே பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்க. கம்பி மட்டும்தான் போடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னாடி பீம் மற்றும் கட்டிட பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. சுற்று வட்டாரத்தில் ஏராளமான நம் சமுதாய மக்களுடைய இல்லங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த இடத்தினுடைய வேலைகள் பூர்த்தி செய்து மார்க்க பணியை துவங்குவதற்கு உங்களால் இயன்ற உதவி அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.